உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கடந்த இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவையில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக கல்வித் திருவிழா நடைபெற்றது. அதில் திருமதி செல்வி மோகன் அவர்கள் பெற்றோர் சார்பாக ஏற்புரை வழங்கிய இனிய தருணம் இது.
தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பில் இன்று வெகு சிறப்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திர இலக்கிய மன்ற கல்வி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் செல்வி மோகன். எனது சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் வீரம்பல் என்ற ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்திலிருந்து நாங்கள் இப்பொழுது தற்போது கோயம்புத்தூரில் வசித்து வருகிறோம். தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் தாயார் பிறந்த ஊர்தான் வீரம்பல். அந்த ஊரில் தான் நாங்கள் பிறந்தோம். எனது மகன் பெயர் ரோஷன். அவர் அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிப்பாளையத்தில் பத்தாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அது பெற்றோர்களாகிய எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது சான்றோர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற நல் சொல்லிற்கு ஏற்ப இன்று நமது உறவுகளாகிய நீங்கள் நமது பிள்ளைகளை எப்படியாவது படித்து இந்த சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி எடுத்து இன்று தங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த விழாவின் கதாநாயகர்களாக நாயகிகளாக அமர வைத்திருக்கிறீர்கள். கல்வி பணி என்பது ஒரு அறப்பணி என்பார்கள். அந்த வகையில இந்த கல்வி திருவிழாவை சிறந்த முறையில ஒருங்கிணைத்து இதனை வெகு சிறப்பாக நடத்தி இன்று இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து ஒரு இடத்தில் அமர வைத்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மாணவன் தான் இந்த சமுதாயத்தின் முக்கியமான ஒரு ஒரு உறுப்பினராகவும் இந்த சமுதாயத்தை நாளைய சந்ததியின் வலுவான கட்டமைப்பாக உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவனாகவும் இருக்கின்றான். இன்றைய மாணவர்கள் தான் நாளைய குடிமக்கள். இந்த மாணவர்கள் தான் நாளைய சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து இன்று ஊக்குவிக்க ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர்களுக்கும் மீண்டும் எனது நன்றிகள். ஒரு மாணவன் சிறந்த மாணவனாக வர வேண்டும் என்றால் அந்த பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மட்டும் பத்தாது. நான் தனியார் பள்ளியில் ஆசிரியராக இருக்கின்றேன்.
அதுதான்.
எனது மகனை அரசு பள்ளியில் படிக்க வைத்திருக்கின்றேன். இன்று நிறைய பேர் தனியார் பள்ளியில சேர்த்தாதான் பிள்ளைங்க நல்லா வருவாங்க அப்படின்ற ஒரு கூற்று பெற்றோர்கள்ட்ட நிலவி வருது. அது கிடையாது உண்மை. இன்று அரசு பள்ளியில் படித்து எத்தனை பேரோ சிறந்த மாணவனாகவும் நாளைய வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சான்றோனாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆகவே நான் தனியார் பள்ளியில பல படிக்கிற எந்த பிள்ளைகளையும் நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அரசு பள்ளியில் அநேக சலுகைகளும் மாணவர்களுக்கான சரியான வழிகாட்டலும் இன்று இருக்கின்றது. ஆகவே பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வையுங்கள். தொடர்ந்து ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மட்டும் பத்தாதுன்னு ஏற்கனவே நான் சொன்னேன். அவர்களோடு இணைந்து பெற்றோர்களாகிய நாமும் ஒரு குழந்தையை எப்படி வழிநடத்த வேண்டும், அவர்களுக்கு எப்படி ஊக்குவிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுத்தர வேண்டும். அவர்களை ஊக்குவித்து அவர்களை நாளைய சமுதாயத்துல ஒரு மிக சிறந்த சிற்பியாக உருவாக்குவது நமது கடமை. இது போன்ற சிறந்த கல்வி திருவிழாக்களை நடத்தி மென்மேலும் ஊக்குவிக்க இந்த கல்வி அறக்கட்டளை செயல்பட்டு வருவதை நினைத்து மிகவும் பெருமை கொள்கிறேன். இந்த வருடம் தான் எனக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுறது எனக்கு தெரியும். யூடியூப் சேனல்ல தான் அந்த அறிவிப்பை பார்த்து நான் அறிந்து கொண்டேன். திடீரென்று என்னை பேச அழைத்து விட்டார்கள். ஏனென்றால் எதுவுமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலை, நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் சொன்னாங்க, நம்மளுடைய தேவேந்திர குல வேளாள உறவுகள் இத்தனை பேர் வந்திருப்பதை பார்த்து துள்ளி ஓடி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கல்வி ஒன்றுதான் யாருமே நம்மள்ட்ட இருந்து பறிக்க முடியாது. கல்வி மட்டும்தான் மிகச்சிறந்த ஆயுதமா இன்றைய சூழல்ல இருக்கு. சோ அதெல்லாம் நம்ம பார்த்து கல்வி ஒன்றை எடுத்து ஓடணும். எங்கு தடை வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து அதை அடிச்சு நொறுக்கிட்டு ஓடணும். பசங்களாய உங்களுக்கு தான் நான் சொல்றேன், ஒரு தாயாக. ஆகவே இன்று ஹீரோக்களாக ஹீரோயினாக உட்கார்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஒரு பேரண்ட்ஸ் என்ற முறையில உங்களை வாழ்த்துகிறேன்.
இந்த மார்க்கு நான் இவ்வளவுதான் எடுத்தேன், என்னால இவ்வளவுதான் முடிஞ்சுச்சு அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதை விட்டுருங்க. அடுத்த தடவை நான் நல்ல மார்க் எடுப்பேன் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட நெக்ஸ்ட் இயர் நல்லா படிச்சு இதை விட அதிக மதிப்பெண் வாங்கணும். பேரண்ட்ஸும் நம்ம பிள்ளை எத்தனை மார்க் எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம டீமோட்டிவேட் பண்ணக்கூடாது. எவ்வளவு மார்க் எடுத்தாலுமே அடுத்த வருஷம் அடுத்த தடவை நீ இதை விட நல்லா படிச்சு சிறந்த மதிப்பெண் பெற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணணும். பெற்றோர்களாக நமக்கு மிக முக்கிய பொறுப்பு இருக்கிறது. அது இந்த காலகட்டத்தில் ஃபுல்லாக நவீன காலமாயிடுச்சு, நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. பிள்ளைங்க வந்து அதில் தான் மூழ்கி கிடக்காங்க. சைக்காலஜிக்கலாக பார்த்தோம்னா நிறைய பேர் அதுலேயே தான் பொழுத போக்குறாங்க. யாருமே படிக்கிறதுல கவனம் செலுத்துறது கிடையாது, ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்கள ரொம்ப கவனிக்கணும். பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, விளையாட்டும் வேணும். விளையாட விட்டுட்டு கல்வியிலையும் கவனத்தை செலுத்துவதற்கு பெற்றோர்களாகிய நாம நம்முடைய பொறுப்பை மிக சிறந்த முறையில் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நம் உறவுகள் அனைவருக்கும் நன்றி கூறி எனது இருக்கையில் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.